கன்னி ராசி. கன்னி ராசி எல்லாரும் வந்து கண்ட சனி ஆரம்பிச்சதுலேருந்தே உடம்பு சரியில்லை, உடம்பு படுத்துது. அதுலேயும் குறிப்பாக சிக்ஸ்டி ப்ளஸ் சீனியர் சிட்டிசன்ஸாக இருக்கக்கூடிய நிறைய பேர் சொன்னது உடம்பு தான் படுத்துது, என்னன்னே தெரியல, இந்த சனி பார்வை ஆரம்பிச்சது ஒரே ஆப்ரேஷன், டாக்டர் கன்சல்டேஷன், மெடிசன் இப்படியே தான் போயிட்டுருக்கு, ஒரு மாதிரி ஒரு ம மனவலியாக இருக்குது, சரியாகுமா, எப்போ ஆகும், இல்லை குணமாகாமல் போயிடுமா அப்படின்ற ஒரு வருத்தத்தோடு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நான் அதை பெரிய ஒரு ரிசர்ச்சுக்கு எடுத்துட்டேன். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியுடைய பார்வை என்பது நான் தப்பாக சொல்ல, அது பார்வைப்பட்டாக்கா அது கொடுக்குற தொல்லையை கொடுக்க தான் செய்யும். பட் எல்லாரையும் தொல்லை பண்ணுமானா அங்கே ஒரு சின்ன விதிவிலக்கு இருக்குது. ஜனன ஜாதகம்ல சனி நல்லா இருந்தாருன்னா அவ்வளோ பெரிய தொல்லையை ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா சாட்டனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எப்பெல்லாம் அஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி வருதோ, அவங்க யாரெல்லாம் அந்த பாஸ்டில் உள்ள ஹிஸ்ட்ரி, அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, சரியாக ஆக்டிவேட்டாக இல்லை, எங்கெல்லாம் அவங்க ஒரு மிஸ் பண்ணுறாங்கன்னா அங்கே தான் அது வந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் பாயிண்ட். கன்னிராசி வக்கர காலம் சனி. பொதுவாக வந்து இந்த கன்னிக்கெலாம் சனி வக்கர காலம் நல்லா இருக்காதுன்னு சொல்கிறாங்களே, அதோடைய கால்குலேஷன் என்ன, நாம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, முதல்ல இப்போ சனி ஏழாம் இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக அதை முதல்ல எடுத்துப்போம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மார்ச் டுவெண்ட்டி நைன்த் வந்து சனி டிரான்சிஷன் நடந்தது, அது செவன்த் ஹவுஸில் வந்தது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக கிடையாது, ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவ். சனி பார்வை ஒரு பக்கம் நல்லதாக இருந்தாலும் கூட கண்டக சனிங்கிறது நல்லது நூறு சதவீதம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ வக்ர காலம் என்பது அந்த ஏழுலேருந்து ஆறுக்கு போயிடுறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆறுலேருந்து தான் ஏழுக்கு போனார், அதான் கண்டக சனி. இப்போ ஏழுலேருந்து ஆறுக்கு போயிடுறாரா? வக்ரனா ரெட்ரோகிரேட் தானே, பின்னாடி போயிடுவார். நார்மலாக அது பின்னாடிலாம் போயிட்டு நிறைய முறை நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இந்த முறை அப்படி போகலை. இந்த முறை மீனம்லேருந்து சனி அவர் வந்து பின்னோக்கி உங்களுக்கு கும்பத்துக்கு நகரவில்லை. ஸோ ஒரு கன்ஃபர்மேஷன்னா சனி சேம் பிளேஸ், அதே ஏழில் தான் இருக்கார், அதே கண்டசன் தான் இருக்கார். ஆனால் என்ன பண்ணுறாருன்னா வக்கரம் அடிச்சு அவர் வந்து டர்ன் பண்ணிடுறார், திரும்புறார். அப்போ ஃபார்வேர்டில் போகக்கூடிய சனி அவருடைய பார்வையை அப்படியே சும்மா ஃப்ளாஷ் மாதிரி உங்கள் மேலே அப்படியே பதிச்சு உங்களை உங்களுடைய அப்படியே உங்களை ஸ்கேன் பண்ணுவார். ஸ்கேன் பண்ணி எங்கெங்கெல்லாம் ஃபிசிக்கலாக என்னென்னலாம் நீங்கள் மிஸ்டேக்ஸ் இருக்குது, பாடியில் எங்கெல்லாம் குறை இருக்குது, ஒரு வலியை கொடு, நோயை கொடு, அதை சரி பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கேன் பண்ணுற மாதிரி பண்ணாருன்னா, இப்போ வக்கரம் அடிச்சு என்ன பண்ணுவார், அதையே சரி பண்ணுறதுக்கு வழியை காட்டுவார். ஒரு ட்ரபுளை வந்து வந்து நம்ம வந்து கடவுள் வந்து கொடுக்குறாரு சொன்னோம்னா, ஃபேஸ் பண்ணுறோம்னு சொன்னோம்னா அதை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு வழியை கொடுப்பார். ஒரு பூட்டு இருக்குன்னா ஒரு சாவி இருக்கும், ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும், ஒரு கஷ்டம் இருக்குன்னா அதுக்கு ஒரு ஆதரவும் இருக்கும். அந்த மாதிரி தான் லைஃப் வந்து ஒரு படைப்பாக இருக்குது. அப்போ வந்து இந்த முறை இந்த வக்கர காலம் என்பது கன்னியை பொறுத்த வரைக்கும் அவர் ரெட்ரோகிரேட் ஆகிட்டாருன்னா, ஓயும் ஃபார்வேர்டில் வந்து ஏழுலேருந்து என்னென்னலாம் சிரமங்களை கொடுத்ததோ தடைகளை கொடுத்ததோ அதெல்லாம் அப்படியே வந்து ரிசால்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நான் கன்னிக்கு பார்க்குறேன். ஸோ நிறைய பேர் கன்னிக்கு கேட்டாங்க, சனி வந்து அவர் ஒன்றும் தொழில் கிரகம் கிடையாது, புதன் தானே. பட் புதனுக்கு ஃப்ரெண்ட்லி பிளானட் ஆச்சே, சுக்கிரன் தானே ஃபினான்ஷியல் பிளானட், சுக்கிரனுக்கும் ஃப்ரெண்ட்லி பிளானட் ஆச்சே, அவர் நல்லது தானே செய்யணும், கெட்டதெல்லாம் செய்வாரா, அப்படி அது அதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க.